பாத்தீங்களா? இல்லே என்ன பண்றீங்க? ஏல ஹாய் my all families.
Hi my family.
இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, எப்படி நீங்க தமிழை பாட்டு வந்துருப்பீங்க. எங்களுடைய கல்யாண நாள் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துரும். ஒரு அஞ்சு நாளோ ஆறு நாளோ அந்த மாதிரி தான் இருக்கு. என்ன குட்டிமா வேற லெவல்ல ஹாப்பியா இருக்கு. நாங்க வந்து கல்யாணம் முடிச்சு ஒன் இயர் ஆக போகுது. வேற லெவல்ல
அது வந்து எப்படிதான் அதுக்குள்ள எப்படிதான் ஒரு வருஷம் ஆச்சுன்னு யோசிக்கிற மாதிரி இருக்கு.
அதான் பயங்கரமா உடனே சீக்கிரமா போயிட்டு நம்மளுடைய பையனோட பையனை காட்டுமா, நம்மளோட பையன் பையன் ஆள் முடிச்சுட்டு இங்க எப்படி இருக்கா பாத்தீங்களா? இல்லே என்ன பண்றீங்க? ஏல இங்க பாரு, அதான் இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
முன்னாடி திருப்பி வச்சா அழுகுறான், அதான் பின்னாடியே கிடக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து மூணு பேரும் பயங்கரமா ஒரே மாதிரி காஸ்டியூம் போட்டு வேற லெவல்ல கேக் வெட்டி வேற லெவலில் கொண்டாடுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அந்த வீடியோ நீங்க அதுக்கப்புறம் பாப்பீங்க. என்ன குட்டிமா ஷாப்பிங் வீடியோ நீங்க பார்க்க போறீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் இப்ப வந்து ஷாப்பிங் தான்.
எதுக்காண்டி ஷாப்பிங் போனோம் அப்படின்னா, கரெக்டா இவளுக்கு சேரீ தான் வேணும், சேரீ தான் கெட்டோன்னு சொல்லிட்டா. அதனால வந்து சரி
ஏன்னா நம்ம கல்யாண நாள் பார்த்துக்குவாங்க. நான் அள்ளி என்கிட்ட ஃபுல்லா சுடிதாரு, ஃப்ராக்கு, அது இதுன்னு நிறையவே இருக்கு. சாரி அப்படிங்கிறது என்கிட்ட கொஞ்சம் கூட கிடையாது. பட் அதனால சரி கல்யாண நாள் வருது, நம்ம சாரி கட்டுவோம்னு சொல்லிட்டு சாரி தான் எடுப்பேன்.
அதான்
இவன் வேற எடுமா அப்படின்னா எனக்கு இல்லை சாரி தான் வேணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இங்கிருந்து நாங்கள் போயிட்டோம்.
போய் எடுத்தாச்சு. அது வந்து உலக ஃபண்ட் இருக்கு, அதுலயே கன்ஃபியூஷன் ஆயிட்டு இருந்தேன், இந்த சைடு எடுக்கணுமா அந்த சைடு எடுக்கணுமான்னு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சாரி நான் எடுத்துட்டேன். எனக்கு பார்த்த உடனே சரி இது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
அதான்
சரி இருந்தாலும் பரவாயில்ல எல்லா சாரியும் பார்ப்போம்னு சொல்லிட்டு பா
அதான் அது எல்லாமே நீங்க வீடியோல பாப்பீங்க. என்னென்ன பண்ண சேட்டை எல்லாமே நீங்க வீடியோல பாப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க வந்து இப்போ இன்னைக்கு எதுக்கு போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா எங்களுக்கு இப்பதான் டைம் கிடைச்சிச்சு.
ஆமா
கரெக்டா இவன் தூங்கி கரெக்டா தூங்குறான், உடனே போயிட்டான். இவனை விட்டுட்டு தான் போனோம், என்னோட பையனை விட்டு தான் போனோம்.
ஆமா, இவனை கூட்டு போல
கரெக்டா விட்டுட்டு போய் எங்களுக்கு பையன் பயமா இருந்துச்சு, அழுதுறோம் அழுதுறோம்னு. ஆனா கரெக்டா நாங்க போயிட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம். அவர் அவர் தலைவர் இன்னும் தூங்கிட்டு அண்ணன் அப்பவும் தூங்கிட்டு தான் இருந்தாரு.
தூங்கிட்டு இருந்தா நான் கரெக்டா ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும், அதெல்லாம் எந்திரிச்சிட்டோம்.
ஆமா, அதை தூங்கிட்டு இருந்தா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்க அந்த வீடியோ வந்து இன்னும் ஒரு அஞ்சு நாள்ல வந்துரும். அன்வர்சரி அப்போ நீங்க பாப்பீங்க. இப்போ வந்து ஷாப்பிங் விளாக் மட்டும் தான் பார்க்க போறீங்க. இவளு இவளுக்கு ஷாப்பிங் பண்ணிருப்போம், என்னோட பையனுக்கு பண்ணிருப்போம்.
என் பையனுக்கு வந்து நாங்க வந்து எனக்கு மேட்ச் எடுக்க நாங்க மேட்ச் எடுக்க போனோம்.
எனக்கு
பட் அவனுக்கு வந்து எதுவுமே செட் ஆகல.
மேட்சா வந்து என்னோட பையனுக்கு வந்து கிடைக்க மாட்டேன், ஏன்னா சைஸும் சின்ன சைஸ் வந்து இல்லைன்ட்டாங்க. அதனால நான் ஒரு பிளான் யோசிச்சு வச்சிருக்கேன். என்ன பிளான் அப்படின்னா, அப்போ பாருங்க பயங்கரமா இருக்கும்.
அப்புறம் போனோடனே எனக்கு வந்து எனக்கு இந்த குல்லா எப்பவுமே எனக்கு தான் பிறக்குமே. இந்த வாட்டி போனோடனே இவனுக்கு பிறக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அது அவளுக்கு பறக்க ஆரம்பிச்சா அந்த ஆசை வந்துடும். அந்த மத அம்மாவா ஆனா அது ஒரு ஆசை வரும். தான் தம் தனக்கு வாங்குறதோட நம்ம பிள்ளைக்கு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி வந்து அதான்
அதே மாதிரி இவங்க இவனுக்கு வாங்குறத விட எனக்கு வாங்கணும்னு ஆசைப்படுவான். பட் இவன் வந்து ஒரு அப்பா மாதிரி அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து பண்றதுனால இவனுக்கு இன்ன வரைக்கும் எதுவுமே வாங்கணும் நிறைய பண்ணணும்னு நினைக்கவே மாட்டான்.
நான் நம்மளுக்கு இது மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து ஆசை இருந்துச்சுங்க.
எல்லாம் எனக்கு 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 தான்.
ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து கல்யாணம் முடிக்க முன்னாடி எல்லாமே ஆசை இருக்கும், எனக்கு எல்லாம் வாங்கணும் எல்லாம் வாங்கணும். இப்போ வந்து நம்மளுக்காண்டி வந்திருக்கா, அதனால வந்து நான் எனக்கு என்னென்ன வாங்கணும் அது ஃபுல்லாக இவளுக்கு தான் வாங்கி கொடுப்பேன். எல்லாமே இவளுக்கு வாங்கி கொடுப்பேன். எனக்கு வந்து அவ்வளோ வாங்க மாட்டேன். ஏன்னா நம்ம இடத்துல தான் இவ இருக்கா அப்படிங்கும் போது இவளுக்கு தான் வாங்கி கொடுப்பேன். நான் அதான்
அது உண்மை. இது வரைக்கும் அவன் இவன் வந்து எதுவுமே அவ்வளவா பண்ணவே மாட்டான், வாங்கவே மாட்டான். எனக்கு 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 எனக்கு.
ரியானே ரியானே ரியான் ரியானே ரியானே ரியானை பாருங்க. ரியான் ரியானே இங்க பாரு இங்க பாரு சாமி தூங்க தெரியுங்க.
சாமி தூங்குறடா தூங்குறடா
இங்க பாருங்க செல்லக்குட்டி.
என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க? செல்ஃபி செல்ஃபி எடுப்புமா? ரியானே ரியானே உன்ன ஷாப்பிங் ஒத்தில விட்டுட்டு போயிட்டா நினைக்கியா? நீ தூங்கிட்டு இருந்தலாமா தங்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள உடனே போயிருமா? இல்லை ரியானை கொஞ்ச நேரம் பாக்கிங்களா? ரியான் இங்க பாரு, இங்க இங்க பாரு, நம்ம ஃபேமிலி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ரியான் இங்க பாருமா தங்கம், தங்கம் இங்க பாரு, தங்கம் இங்க பாரு.
அவங்களுக்கு தூக்கம் வருது, தூக்கம் வருது சார்.
தூக்கம் வருதா தங்க பிள்ளை? இங்க பாக்கிங்களா? கேமரா வாக்கிங்களா தங்க பிள்ளை? அவளுக்கு தூக்கம் வந்துட்டு, அதான் அவள் தூக்கம் வந்துட்டு அவளை தூங்க வைமா.
நான் போட்டோ எடுத்தேன்னா என் கூட அழகா கேமரா பார்ப்போம்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க அந்த vlog வந்து பாருங்க, பயங்கரமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன எல்லோ கலர் வேண்டாண்ணா?
எல்லோ கலர் வேண்டாமையா?
எல்லோ கலர் இருக்குமா? ரெட் கலர் இருக்குமா? இருக்காத கலர் தான்.
ம்
பிங்க் இல்லை, நல்லா இருக்குது பிங்க்கு. நமக்கு இல்லை இருக்கட்டும்.
புரியல.
இந்த பிங்க் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ம் இந்த பிங்கா?
வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு. நல்லா கலரா கொஞ்சம் லைட் கலரா இருக்கா?
ம்
இருக்கட்டும் கொஞ்சம். இது வந்து வெயிட்டிங்ல இருக்கு. இருக்கு.
இதை பாருமா, இப்போதைக்கு எடுத்து முடிச்சிரு. எப்படி
டக்குன்னு எடுக்கணும் இல்லைன்னா
அது உன் பையன் எஞ்சிருவான். ம்
இது ரஃப்பான பட்டாது.
என்னம்மா சொல்கிற?
பிங்க் கலர்ல ப்ளூ ட்ரெஸ் போடவே இல்லைல்ல.
ஏதாட்டும் என்னம்மா? ஏதோ ரெண்டு சேரி உனக்கு பிடிச்சதை பாரு, கெட்டி பாரு, பயங்கரமாக இருக்கும். ஆ கெட்டி பாட்டு எடுக்க வேண்டியதானே?
இது நல்லா தான் இருக்கு.
எதுமா? இந்த இதா?
ப்ளூ நல்லா இருக்கு.
அவனே எடு, ஏன் யோசிக்க? இந்த இதா?
ஆனா உங்களுக்கு எடுக்கணும்ல, அதான் நான் யோசிக்க மாட்டோம்.
அதெல்லாம் எடுத்துரும். ஆனால் இதே ரோஸ் தானே எடுத்த மாதிரி இருக்கும்.
ஆஹ் அதுதான் நான் சொல்றேன். நான்
ஒரே ரோஸ் ரோஸாக எடுத்தாதான் அடுத்த ரோஸாக எடுக்க முடியும். ஏ உனக்கு பிரச்சனை எடு சும்மா. அதில் அதுக்கு அதுக்கு என்ன செய்ய முடியும்? ரோஸ்னால் ஒரே கலராக தான் இருக்கும்.
இல்ல ஆல்ரெடி உங்ககிட்ட நிறைய இருக்குல்ல, அதனாலதான் பார்த்தேன்.
சும்மா எடுமா, இதில் என்ன இருக்குது?
இந்த இந்த ப்ளூ எடுக்கலாம், இந்த ப்ளூ வாங்கலாம்.
என்னம்மா
இது எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா தான் இருக்கா?
ஆமா, நல்ல தக தகன்னு மினுங்கும். ஏய் ஆமா, நாங்க பட்டு கட்டும்போது கொடுத்துருந்தோம்ல தம்பி கவர்மெண்ட் பட்டு கட்டுக்கு, அதேதான்.
என்னாச்சு?
ஆ, வேணுமா கொஞ்சம் எட்டாயிரம் ரூபாய்க்கு கட்டிருக்கோம்.
எதுவும் இப்போ எதுவும் பிடிக்கலையா? ம் சீக்கிரமே சீக்கிரமாக எடுத்தால் சட்டுன்னு வீட்டுக்கு போக முடியும்.
எடுத்தாதான் போக முடியும்.
தூக்கத்துல நம்பர் அவ செல்ல இருந்து போக மாட்டேங்குது.
ஆமா, நிறைய வாங்க வேண்டியது இருக்கு. அப்புறம் தான் என் மகன்
இங்க நீங்க காட்டுனீங்கன்னா காட்டிக்கிடுங்க, இல்லைன்னா கொண்டு போய் காட்ட போறீங்க என்ன? ஆ எடுத்துறையா?
இந்த மாடலே உங்களுக்கு லைட் கலரா போட்டீங்கன்னா
சரி, எங்க ரெண்டு பேருக்கும் ஓகே. நாங்க எடுத்துட்டு வந்ததை கட்டிடுவீங்கல்ல, குறை சொல்லக்கூடாது. ஆ சரி.
இது நீங்க கேட்டீங்கன்னா ஒரு செல்ஃபா கூட போடலாம், இல்லைன்னா இதுக்கு கான்ட்ராஸ்டா நீங்க பிளவுஸ் தைச்சு கூட நீங்க அழகா போடலாம்.
இது
இந்த இருக்குல்ல ஒவ்வொரு கலர்லயும் ஒவ்வொரு கலரா இருக்கு. இதுக்கு கான்ட்ராஸ்டா டார்க் கலர்ல அப்படி பிளவுஸ்
ஐயா, ஆனா அங்க சொல்லுது அரக்கு ரோஸு குங்கும கலர் இதெல்லாம் ப மூர்த்த பட்டான், புரியுதா?
தனியான ம் தனியா கூட உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரே கலரா இருக்குல்ல, செல்ஃபா இருக்கு. இதை இந்த பிளவுஸை கூட நீங்க தச்சு வச்சுட்டு நீங்க கான்ட்ராஸ்டா இது வந்து லைட் கலரா இருக்கா டார்க் கலரா பிளவுஸ் போட்டீங்கன்னா அழகா இருக்கும்.
அது இருபது ரூபா முப்பது ரூபா கிட்ட தான் இந்த சேலை இருக்கு. இதே ஐயா நாலாயிரத்தி எழுநூறுன்னுங்க.
எல்லாமே லைட்
அது தம்பிட்ட கேட்டேன், உங்களுக்குள்ளே பேசி
ரேட்டு கூடனாலும் எடுமா, பிரச்சனை கிடையாதும்மா.
அதான் பட்டு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அமைகிற மாதிரி எடுக்கணும் வேண்டாம். எனக்கு
அதெல்லாம் எங்களுக்கு ட்ரெஸ் அமைஞ்சிரும் கலரு.
ரேஞ்ச்.
நம்ம செடிக்கு அப்படின்னா இந்த மாதிரி அதெல்லாம் எங்களுக்கு எடுக்கிறது நாங்கள் எடுத்துருவோம்.
இந்த பச்சை உங்களுக்கு எடுத்துருவீங்களா நீங்க?
உங்களுக்கு வந்து எந்த கலர்ல ஷர்ட் எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும்.
அதான் நல்லா தான் இருக்கும்.
உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
அது அவளுக்கு ஒரே மாதிரி போடணுமா?
ஆ, அந்த
ம்
இல்ல நாங்க போட்டிருக்க கலர்ல எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஷர்ட் சூப்பரா அமையும், அழகாவும் இருக்கும்.
அதான்.
நம்ம தான் நமக்கு சாரியே சூஸ் பண்ணணும். ஷர்ட் ஒரு செகண்ட்ல சூஸ் பண்ணிடுவோம்.
என்னம்மா?
பட்டு சாஃப்டா தான் இருக்கு.
ஆ அப்படின்னா எடுத்துட வேண்டியதானே? ஏன் எடுக்க தயங்குற?
போட்டு அனுப்பி
இதான் இதான்
உங்களுக்கு வேணும்னாதான் நான் பார்ப்பேன் நானு.
எம்மா எங்களுக்கெல்லாம் எடுக்குமா, எங்களுக்கெல்லாம் இருக்கும்.
இந்த கலர்ல பச்சை கலர் சட்டை எடுக்கலாம், உங்களுக்கு பீச் கலர்லயும் சட்டை எடுக்கலாம்.
அதான் அழகாக எடுத்துடலாம்.
இது இனி பணக்கணக்கும்
வேணா கேட்டு பார்ப்போம்
என்ன
நாய் பார்த்துட்டு சொல்லணும்.
அந்த கிரீன்.
அதெல்லாம் கெ இது இது கெட்டி பார்ப்பாங்களுக்கும். ம் இது ஏற்கனவே எடுத்துட்டோம் ரோஸ் கலர்.
அது இருக்கு, நிறைய
இது அவங்க ஏற்கனவே எடுத்துட்டாங்க.
அதான்.
இருக்கு, மேட்ச் மேட்சா இருக்கிறதுனாலதான் ம்
ஆ ஆ இந்த கலர் எடுக்கலாம்ல.
இது டிஃப்ரெண்டா இருக்குல்ல.
ம்
வியர் பண்ணி காட்டுறீங்களா?
இதே தான் எடுத்திருக்கேன்.
இது
அதெல்லாம் எங்களுக்கு கலர் எடுத்துரும்.
அப்படி இல்லைன்னா நீங்க மாத்திடுங்க.
ம்
கிடக்குற கலருக்கு எனக்கு ஃபேமிலியும் ஒரே கலர்ல தான்
ஒரே கலர்ல தான் பண்ணுமா?
ஆமா, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த கலர் கிடைக்கும் அந்த கலருக்கு வந்து மாத்திடுவோம்.
ஐயோ. ம் அதான்
இந்த கலர்ல உங்களுக்கு அமையும். சாரி சூஸ் பண்றதுக்கு தான் நேரமாகும்.
<laughs>
சட்டை சூஸ் பண்றதுக்கு அஞ்சு செகண்ட்.
இல்ல எல்லாமே நான் நிறைய மோஸ்ட்லி இதே கலர் எடுத்ததுனால ஷர்ட் இதே கலர் நிறைய இருக்கு, அதனால பார்க்க வேண்டியது.
அதே தான். நீ தான் பார்க்கணுமா? நீ தான் பார்க்கணும். நான் இப்போ தலையாட்ட தான் செய்வேன். நல்லா தான் இருக்கா? நல்லா இருக்குன்னா எடு. ம் என்னம்மா நல்லா இருக்கா? ஒரு நிமிஷம் ஃபுல்லாக. ம் சூப்பராக இருக்கு. வேணா எடுத்துக்கோ. ம் என்ன அடுத்து இந்த சரியா? இந்த ரெண்டில் உனக்கு எது பிடிச்சிருக்கு?
ரெண்டுமே பிடிச்சிருக்கு. அதுல எது எனக்கு பெட்டரா தோணுதோ அதை எடுத்துக்கிறேன்.
என்னம்மா?
ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
ம்
அதுல எது எனக்கு செட் அழகா இருக்கோ அதை எடுத்துக்கிறேன்.
போட்டு.
இது பாத்துட்டோம் நாங்க. இது பார்த்தோம். ஆமா, இது வந்து அந்த கலர்.
இதுல வச்ச பக்கத்துல இதுல வச்சு பிரைட்டா, இது பழைய பிரைட்டா தான் தெரியும்.
ம் நீ சொல்கிறதாம்மா இருக்கு. நல்லா இருக்கோ? ஆ லைட்டில் இருக்கிறதால நல்லா இருக்கும்.
நல்லாதான் இருக்கு.
இறங்கி பாரு,
நீ என்ன நல்லா இது பண்ணாத பாப்பா.
நல்லா தான் இருக்கும். சரி ஏற்றுறப்பாங்க. வேணா ரெண்டு வேணா எடுத்துக்கோ. ஏய் தசரா வேணும் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பாய்ஸ் வைக்கிறேன். தாமன் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். வீடியோ ஃபுல்லாக அவ்வளோ ஃபன்னாக இருந்திருக்கும். ஃபன்னாக அவ்வளோ ஃபன்னாக இருந்திருக்கேன். ஏன்னா வந்து நான் நிறைய வீடியோ வந்து கேப்சர் பண்ணியிருக்க மாட்டேன், டைம் ஆயிரும், பையன் அழுதுறக்கூடாதுன்னு சொல்லி வந்து கேப்சர் பண்ணி அதான் அதான் பயன் போயிட்டு இருந்தோம்.
பயம் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பயம், அதனாலயே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் அவ்வளோதான். நீங்கள் வந்து நெக்ஸ்ட் விளாக்லாம் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வேற லெவலில் பிளான் யோசிச்சு கண்டிப்பாக பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் அப்புறம் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.
Okay, bye bye.